எழுத்தும் தெய்வம் என் எழுதுகோலும் தெய்வம் என்று எழுத்தையும் எழுதுகோலையும் உயர்ந்த இடத்திற்கு தந்த பாரதியை நினைந்து ஒரு கிளை நூலகம் ஒரு புத்தக விற்பனையாளர் தொடர்ந்து படிக்கின்ற வாசகர் என்கின்ற இந்த மூவரையும் இணைத்து நான் ஐந்து மணித்துடிகளிலே அவர்களை வணங்கி விடைபெறுவேன் நாம் இங்கு அமர்ந்திருக்கின்ற இந்த இடம் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு என்னவாக இருந்தது என்று தேடுகின்றோம் என்றால் அதற்கு ஒரு நூல் உதவ வேண்டும் அப்படி உதவிய நூல் பதிச்சுப்பத்து பதிற்றுப்பத்தினுடைய எட்டாவது பாடலிலே பரணர் ஒரு இந்த நாம் அமர்ந்திருக்கின்ற இந்த இடத்தையும் இதை ஒட்டி செல்லுகின்ற காஞ்சிமா நதியையும் பதிவு செய்கின்றார் அந்த வாழ்க்கை எப்படி இருந்தது என்கின்ற கேள்விக்கு பரணர் அளிக்கின்ற விடை பேரழில் வாழ்க்கையாக அமைந்திருந்தது என்பது ஒரு பெரிய வாழ்க்கையை எழில் வாழ்க்கையை இணைத்த அன்பர்கள் இங்கு மாலை நேரத்திலே இந்த ஆற்றங்கரையோரத்திலே அமர்ந்து தங்கள் நேரங்களை செலவிட்டிருக்கின்றார்கள் இதை அறிமுகப்படுத்தியது பதிற்றுப்பத்து பத்து என்கின்ற ஒரு நூல்தான் ஆக நூல் என்பது நம்முடைய வாழ்க்கையில மூன்று வகையான முக்கோணங்களை சொல்லுவார்கள் படைப்பாளி படைப்பு படிப்பாளி என்கின்ற இந்த மூன்று நிலைகளை தத்துவங்களிலே நெருப்பிற்கு ஒரு வடிவம் உண்டு காற்றிற்கு ஒரு வடிவம் உண்டு நிலத்திற்கு ஒரு வடிவம் உண்டு நெருப்பிற்கு வடிவம் என்கின்ற போது முக்கோணம் எப்பொழுதுமே முக்கோணமாக எரிகின்ற பண்பு நெருப்பிற்கு உரியது என்று இந்த நூல்களும் அதைத்தான் செய்கிறது ஒரு படைப்பாளி தன்னுடைய சிந்தனைகளால் உருவான கருத்துக்களை படைப்பாக மாற்றுகின்றார் அந்த படைப்பு படிப்பாளியிடம் சேருகிறது இன்ற இந்த மூன்று முக்கோணங்களும் இணைகிற போது ஒரு நெருப்பு தோன்றுகிறது ஒரு அக்னி தோன்றுகிறது அது ஞான அக்னியாக இந்த சமூகத்தை சீர்திருத்தக்கூடிய பணியாக செய்கிறது அதைத்தான் நம்முடைய அரசு கிளை நூலகத்தில கோ ராமசாமி ஐயா என்று கோவிந்தன் விருதை பெற்று சிறப்பித்திருக்கின்றார் அவர்களுக்கு அந்த வணக்கம் நாம் அமர்ந்து கொண்டிருக்கின்ற இந்த இடத்திற்கு புறத்திலே இருக்கிற கட்டிடத்திலே ஒரு நூலகம் ஒரு நூறு ஆண்டுகளாக சரியாக சொன்னால் நூத்தி பதினோரு ஆண்டுகளாக இங்கு ஒரு சங்கம் நடைபெற்று கொண்டிருக்கிறது அது பல்வகையான ஓலைச்சுவடிகளை வைத்திருக்கிறார் எட்நூத்தி ஐம்பது ஓலைச்சுவடிகளை இன்றும் இந்த நிறுவனம் பாதுகாத்து வருகிறது அதிலே ஒரு முக்கியமான சுவடி பத்துப்பாட்டில் முதல் பாடலாக அமைந்த திருமுருகாற்றுப்படையினுடைய ஆறு சுவடிகளில் ஒரு சுவடியாக இருக்கிற சுவடி அது எங்களுக்கு பயன் தருகிறது அது வாழ்க்கையை உலகம் முகப்ப வரநேற்பு திரிதரும் பலர் ஞாயிறு கடற்கண்டாங்கு ஓவரை சேன் விளங்க விரொலி என்று தொடங்கி பழமுதிர் சோலை மலைகளவோனே என்று முடிகிற முன்னூற்றி பதினேழு அடிகளை கொண்ட அந்த பாடல் இந்த நிறுவனத்தினுடைய குழந்தைகளாலே எப்பொழுதும் மனநம் செய்யப்படுகிறது சன்னிதானங்கள் அதற்கு பரிசு வழங்குகிறார்கள் என்ன காரணம் நான் அவருக்கு அருகில் இருக்கிறவரை பார்க்கிறேன் நீதியரசர் அவர்கள் இன்று மிக முக்கியமான ஒரு செய்தியை இங்கு பதிவு செய்து விட்டு சென்றிருக்கின்றார் கவன சிதறல் என்பது கவனச்சிதறல் என்பது மன குறைபாடாக இருந்தது இன்று அது மனநோயாக மாறிக்கொண்டிருக்கின்ற நிலையிலே இருக்கிறது ஆக அந்த மனநோய்க்கான மருந்து என்ன என்றால் புத்தகங்களை வாசிப்பதும் புத்தகங்களை நேசிப்பதும் தான் நம்முடைய மூலையில ஒரு பகுதியில தொப்பமாயின் என்கின்ற அந்த மாற்றங்களை உருவாக்கக்கூடிய என்ன ஆகிறது என்றால் கையில் இருக்கின்ற தொலைபேசியில ஏழு நிமிடங்கள் ஏழு செகண்ட் அல்லது பத்து செகண்டுகளுக்குள்ள மாற்றி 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 பார்க்கிற போது அந்த மகிழ்வூட்டியாக இருக்கிறது வறண்டு செல்லுகின்ற தன்மையை இன்று உளவியல் மருத்துவங்கள் அடையாளப்படுத்தி இருக்கிறது இதற்கு என்ன தீர்வு ஐயா அவர்கள் சொன்னதுதான் ஒரே தீர்வு நூல்களை படிப்பது இங்கு அதைத்தான் செய்கிறோம் முன்னூற்றி பதினேழு அடிகளை இங்கு எந்த மாணவர் படித்து ஒப்பிக்கிற அடுத்த நிமிடம் சன்னிதானங்களின் கைகளினால் ஐயாயிரம் ரூபாய் பத்தாயிரம் ரூபாய் பரிசுகளை வழங்கி வருகிறோம் அது காலையில திருவள்ளுவர் சிலை ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குரலை யார் உடனடியாக சொல்லுகிறார்களோ அவருக்கு உடனடியாக பரிசுகளை வழங்குகின்றோம் இது பெருமைக்கான நிகழ்வு அல்ல ஐயா அவர்கள் நீதியரசர் குறிப்பிட்ட நோய்க்கான மருந்து அப்படி இங்கு ஒரு நூலகம் செயல்பட்டு கொண்டிருக்கிறது அதிலே மிக முக்கியமான செய்தி நம்முடைய நடராஜர் லண்டனிலே இருந்து மீட்டு வருகின்ற போது அதற்கு சான்றுகள் கிடைக்கவில்லை என்று தமிழக காவல்துறை இங்கு அணுகியது இங்கு ஒரு ஆராய்ச்சியை செய்தோம் கோவைகளார் என்று அழைக்கப்படுகின்ற ராமச்சந்திரன் செட்டியார் அவர்கள் எப்படி அனந்தரங்கம் பிள்ளை ஒரு நாட்குறிப்பை நாள்தோறும் எழுதி வைத்தார்களோ அதுபோல தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை கோயிலுக்கும் அவர் இந்து சமய அறநிலையத்துறையினுடைய முதல் ஆணையாளராக இருந்தவர்கள் அவர்கள் எழுதி வைத்த நாட்குறிப்புகள் ஒரு ஐ ஐநூறு பக்கங்களுக்கு அல்லது ஐநூறு குறிப்பேடுகளை நாங்கள் இன்னும் பாதுகாத்து வைத்திருக்கின்றோம் அதிலே இருக்கின்ற செய்திகள் எல்லாம் ஒரு நால்வரும் கல்வெட்டும் என்கின்ற நூலில்தான் கோவில்களிலே இறைவனுக்கு என்ன நைவேத்தியங்களை எந்த நேரத்தில் படைக்க வேண்டும் என்று வழங்கியிருக்கிறது இங்கே தமிழ் வழிபாட்டிற்காக நாம் முன்னிற்கிற போது அதை எப்படி செய்தார்கள் என்று நால்வர் கல்வெட்டு என்கின்ற நூல் சொல்லுகிறது ஆக ஒரு நூல் ஒரு நூலகம் நூலகம் என்பது வெறும் பெயர் சொல்லாக மட்டுமல்ல அது அறிவியலோடும் நூல் என்பது த்ரட் என்று நம்ம வைத்துக்கொண்டால் நம்முடைய மூளையினுடைய கிரே மேட்டர் உள்ளே இருக்கிறது எல்லாம் நூல்களைப் போலத்தான் இருக்கிறது அந்த அகத்திற்குள்ளே ஒரு செய்தியை கொடுக்க வேண்டும் என்றால் அது நூலாக இருக்க வேண்டும் அப்படி செய்து கொண்டிருப்பவர்கள்தான் செங்கோட்டையினுடைய அரசு கலை நூலகராக திகழ்கின்ற கோ ராமசாமி ஐயா அவர்கள் அவர்களுடைய பணி இங்கு நினைவூட்டப்பட்டது பாராட்டப்பட்டது வணங்கப்பட்டது நாங்களும் வணங்குகின்றோம் அடுத்து தென்காசியிலிருந்து வீரசிவாஜி புத்தக நிலையத்திலிருந்து வானதி விருதை நம்முடைய சுகுமார் ஐயா அவர்கள் பெற்றிருக்கின்றார்கள் தென்காசியில் இருக்கின்ற ஏதோ ஒரு மூலையில் ஒரு அறையில் புத்தகங்களை அடுக்கி வைத்துக்கொண்டு இதை வாசிப்பவன் என்றாவது ஒரு நாள் அல்லது இன்றே வருவான் என்று காத்து கொண்டிருக்கின்ற அவருக்கு சிறப்பு செய்திருக்கின்றோம் அது இந்த அவையினுடைய சிறப்பாக அமைகிறது இதை செய்தவர் யார் வேலாயுதம் அவர்கள் வேலாயுதம் என்கின்ற பெயரே அறிவினுடைய குறியீடு வேல் என்பது வெல்லுதல் என்பதனுடைய முதல்நிலை நீண்ட தொழிற்பெயர் அப்படி பார்க்கிற போது வெல்லுதலை உடைய வேலைத்தான் முருகன் வைத்திருக்கின்றார் அது ஞான வேலாக இருக்கிறது அதுபோல இங்கு கோவையினுடைய ஞானத்தை வழங்குகின்ற பதிப்பகமாக விளங்குவது விஜயா பதிப்பகம் அது எங்களை போன்றவர்களெல்லாம் படித்த ஒரு முறை நான் அங்கு சென்று புத்தகங்களை நாங்கள் படிக்கின்ற போது வாங்கி வருவோம் அப்பொழுது நாங்கள் ஒரு கோரிக்கையை இருபது இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு வைத்தோம் ஐயா எல்லா நூல்களும் எங்களால் வாங்கி படிக்க முடியவில்லை இங்கு வந்து அமர்ந்து படிப்பதற்கு ஒரு ஏற்பாடு செய்யுங்கள் என்று சொன்னபோது ஐயா அவர்கள் அவர்களுடைய மாடியில் இருக்கின்ற புத்தகங்களை எல்லாம் தூய்மை செய்து அங்கு மாணவர்கள் அமர்ந்து படிப்பதற்கான ஒரு அமைப்பை உருவாக்கினார்கள் அது ஒரு புத்தக பதிப்பகத்தினுடைய சிறப்பு அந்த தென்காசியில வீர சிவாஜி புத்தக நிலையத்தினுடைய திருமதி சுகுமார் ஐயா செய்து கொண்டிருக்கின்றார் ஊர் ஊர்கள் தோறும் நூல்கள் இங்கு ஒரு ஒரு லட்சம் நூல்களை வைத்திருக்கின்றோம் பழைய நூல்கள் கோயம்புத்தூர்ல ஒரு நூறு ஆண்டுகளுக்கு முன்பு இங்கு என்றே இருந்தது இருநூறு ஆண்டுகளுக்கு முன்பு என்ன இருந்தது நானூறு ஆண்டுகளுக்கு முன்பு சாந்தலிங்க பெருமாள் இங்கு அமர்ந்தபோது எல்லோரும் வருகின்றார்கள் அவர்கள் இந்த உலகத்திற்கு இரண்டு தத்துவங்களை கொலை மறுத்தல் என்பதை கொடுக்கின்றார் ஏன் கொலை மறுக்க வேண்டும் என்பதை அறிவியல் பூர்வமாக விளக்குகிறார் லாஜிக்கல் வேர்ஷன் என்று சொல்லக்கூடிய ஒரு தத்துவப் பள்ளி இங்கு நடந்திருக்கிறது அந்த பள்ளியைப் போல இங்கு இருக்கின்ற நூலகங்கள் சிறக்க வேண்டும் என்கின்ற நிலையில தென்காசி ஐயா ஐயாவை நாங்கள் இங்கு வணங்கி மகிழ்கின்றோம் அடுத்துதான் இந்த தங்க நாற்கு முக்கோணத்தினுடைய சிறப்பு வாசகர்கள் நாம் எப்பொழுதுமே நான் படைப்பாளி இல்லை என்பதை கூட நாம் சொல்லிவிடலாம் ஆனால் நமக்கு ஒரு பெருமை இருக்கிறது நாம் படிப்பாளிகள் நாங்கள் படிக்கக்கூடியவர்கள் படிக்கக்கூடியவர்களால் தான் நூல்கள் சிறப்பு பெறுகிறது அந்த வகையில சுபமீனாட்சி சுந்தரம் ராஜ் ராஜசௌந்தரையா விமலானி அகிலா ஆகியோர்கள் இங்கு சிறப்பை பெற்றிருக்கின்றார்கள் நூல்கள் என்பது வரங்கள் தருவதற்காகவே ஒற்றை காலில் தவம் செய்கின்ற நம்முடைய விஜயாபதிப்புகத்தினுடைய சிறப்பு அவர்கள் வழங்குகின்ற புத்தக பைகளிலெல்லாம் புத்தகங்கள் குறித்த நூல்கள் குறித்த ஒரு கவிதையை யார் எழுதினாலும் அதை சிறப்பாக வெளியிட்டு சிறப்பிப்பார்கள் இந்த கோவையில் நாங்கள் அறிவு பெற்றிருக்கின்றோம் என்றால் எங்கள் குழந்தைகள் அறிவு பெறுகின்றார்கள் என்றால் அது அச்சய பாத்திரமாக இருக்கிற விஜயாபதிப்புகத்தினுடைய சிறப்பு அத்தகைய சிறப்பில் நாங்களும் இணைந்து கொள்கிறோம் நீதியரசர் அவர்கள் வழங்கியதை நாங்கள் இங்கு திட்டமாக செயல்ப செயல்படுத்திக் கொண்டிருக்கிறோம் இன்னும் அதை செம்மை செய்து கொள்கிறோம் தொல்காப்பியம் என்கின்ற ஒரு நூலை பழம் இலக்கணம் பழமையான இல்லை அது என் முன்னோர்களுடைய நூல் என் நிறைமொழி மாந்தர் ஆணையில் கிளந்த மறைமொழிதானே மந்திரம் என்ப அந்த மந்திரம் என்பது என் ரத்தத்தில் ஓடுகிறது அந்த இரத்தத்திலிருந்து ரீகன்ஸ்ட்ரக்ஷன் மெத்தட் என்று சொல்லுகின்றார்கள் ஜெனட்டிக்கு ஜெனட்டிக்ல அதை மீட்டுருவாக்கம் செய்யக்கூடிய பண்பு திருக்குறளை திருவள்ளுவத்தை தொல்காப்பியத்தை பயன்படுத்த தொல்காப்பியம் என்ற நூலினுடைய பெயர் வெறும் பெயர் சொல்லல்ல எது இங்கு தொன்மையாக இருக்கிறதோ அதை காப்பாற்றுவதற்கு ஒரு சட்டமும் ஒரு கொள்கையும் வேண்டும் என்றும் என்கிற அறிவோடும் நுணுக்கத்தோடும் தொல்காப்பியரால் பெயர் வைக்கப்பட்ட நூல் ஆகவே இங்கு நாங்கள் தொல்காப்பியத்தை முழுமையாக மனனம் செய்ய வைக்கிறோம் ஒவ்வொரு நாளும் இந்த தமிழ் கல்லூரியில் வகுப்பு எப்படி தொடங்குகிறது முதல் வகுப்பு இலக்கண வகுப்பு ஒவ்வொரு மாணவனும் எழுந்து அகர முதல நகர இருவாய் முப்பகுதி என்ப சார்ந்து வரல் வரபில் முன்றலம் கடையே என்று ஒவ்வொரு நாளும் நூற்பாவினை மனனம் செய்துகிறார்கள் தொடங்குவது தேவாரத்தில் தொடங்குகின்றார்கள் ஒவ்வொரு வகுப்பும் திருக்குறளிலே முடிக்கின்றார்கள் எதற்கு என்றால் இந்த கவனச்சிதறலை ஒரு நோயாக கொண்டு வராமல் நம் இளையோர்களுக்கு இன்றைக்கு முக்கியமான ஒரு கருத்தை சொல்லியிருக்கின்றார்கள் கவன குவிப்பு என்பதை மறந்துவிட்டோம் கவனச்சிதறல் இன்று இன்று இளையோர்களிடத்தில் பெருநோயாக இருக்கிறது அதை நீக்குகின்ற திரு திருநாவுக்கரசர் தேவாரத்திலே ஒரு ஒரு சொல்லை சொல்லுவார் திருகளாகிய சிந்தை தழுவீர் என்று சிந்தை திருகி இருக்கிறது அதை தெளிவதற்குண்டான வழியை நாம் கண்டுபிடிப்போமே ஆனால் இந்த ஒரு உயர்ந்த இடத்தை அடைவோம் ஆகவே படைப்பாளிகளுக்கு படைப்புகள் இங்கு இருக்கிறது நாங்கள் எல்லாம் படிப்பாளிகள் எல்லோரும் சேர்ந்து படைப்பாளிகளையும் படிப்பாளிகளையும் படைப்புகளையும் வணங்கி இருக்கின்றோம் வருங்காலங்களிலே இந்த அவை சனிதானங்களினுடைய அனுமதியோடு எப்பொழுதும் இங்கு காத்து கொண்டிருக்கிறது பதிப்பகம் வேலாயுதமையா அவர்களுக்கு நாங்கள் கொடுக்கிற உறுதி நீங்கள் அழைத்து வருகின்ற பெருமக்களை எல்லாம் இங்கு அழைத்து வாருங்கள் நாங்கள் அவர்களை கண்ணாரக் கண்டு காலுற வணங்கி அவர்களை போற்றி புறவி இங்கு இருக்கின்ற மாணவர்களுக்கு அவர்களுடைய அறிவை ஐயா அவர்கள் நீதியரசர் அவர்கள் இதைப்போல அவர்கள் இன்னும் அவர்கள் இன்று அவருடைய நேரம் மிக குறைவாக இருந்தது இன்னும் அவர்களிடத்தில் நாங்கள் ஒரு அறக்கட்டளை என்டோன்மெண்ட் ஸ்பீச் அளவிற்கு ஒரு மூன்று மணி நேரம் கேட்பதற்கு தயாராக இருக்கின்றோம் செலவு செய்வதற்குத்தான் எங்களுக்கு குறைவாக இருக்கின்றோம் காதுகளும் கண்களும் எப்பொழுதும் வெளித்து கொண்ட நிலையில் ஒரு கூட்டம் இங்கு இருக்கிறது உங்களை போன்றோர்கள் இங்கு வர வேண்டும் எங்களை செம்மை செய்ய வேண்டும் எங்களை ஆளாக்கிவிட்டால் நாங்கள் தமிழையும் தமிழ தமிழகத்தையும் கா தற்கான ஒரு சூழலை உருவாக்குவோம் என்று சொல்லி அனைவரையும் மீண்டும் வணங்கி விடைபெறுகிறேன் வணக்கம்